ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, ஒரு குதிரை இரவில் ஒரு பெண்ணிடமிருந்து ஒரு விஷயத்தை எடுக்க வேண்டும் என்று சொன்னது. மேலும் அந்த பெண் எவ்வளவு மறுத்தாலும் குதிரையும் சொன்னது, ஆம், நீங்கள் இரண்டு விஷயங்களை அடக்க வேண்டும். இந்த கதை மூலம் நாம் புரிந்து கொள்வோம். ஆம் நண்பர்களே, ஒரு ராஜா இருந்தார். அவர் மிகவும் புத்திசாலி, அவர் தைரியமானவர், அவர் தனது மக்களை பாதுகாப்பவர். ராஜாவும் ராணியும் மிகவும் புகழ்பெற்றிருந்தன. மிகுந்த அன்பும் இருந்தது, எல்லாம் இருந்தது. ஆனால் ஒன்று மட்டும் இல்லை, ராஜாவுக்கும் ராணிக்கும் ஒரு குழந்தை இல்லை. ஆம், அதனாலேயே அவர்கள் சோகமாக இருந்தனர். இதற்கு பிறகு ராஜ்யத்தை யார் கவனிப்பார்கள்? வேலைக்காரி வந்து ராணியிடம் ஒரு துறவி நம் இடத்துக்கு வந்திருக்கிறார் என்ற செய்தி கொடுக்கிறார். அவருக்கு சேவை செய்து ஏதாவது நல்லது சம்பாதிக்கலாம், புண்ணியம் சம்பாதிக்கலாம் என கூறுகிறார். பிறகு ராணி சோகமாக பணிப்பெண்ணிடம், தொண்டு செய்து அலுத்து விட்டோம், இன்று இதுவே என் கடைசி, இனி நான் தான தர்மம் செய்ய மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு ராணி தானியங்களுடன் சன்னியாசி இருக்கும் இடம் செல்கிறார். அவள் அதை சன்னியாசியின் பையில வைக்க முன்னோக்கி நகரும் போது ராணி மிகவும் வருத்தப்படுகிறார். துறவி புரிந்து கொண்டார். ஓ ராணி, உங்கள் வருத்தம் என்ன? கண்களில் கண்ணீருடன் நீங்கள் எதையோ நினைத்து மிகவும் சோகமாக இருப்பது உங்கள் தோற்றத்தை காட்டுகிறது, உங்கள் முகத்திலிருந்து தெரிகிறது. ராணி சோனவ் தனது கதையை சொல்கிறார். சாமி, எனக்கு எல்லாம் இருக்கிறது, ஆனா குழந்தை இல்லை. லட்சக்கணக்கான முறை முயற்சிகள் செய்தோம், குழந்தை பெறும் மகிழ்ச்சியை என்னால் பெற முடியவில்லை என சன்னியாசியிடம் கூறுகிறார். ஓ ராணி, கவலைப்படாதே, நான் உங்களுக்கு ஒரு மகன் பிறக்க வரம் தருகிறேன். விரைவில் உங்கள் மடியில ஒரு மகன் விளையாடுவான். ஆனா 15 வருடங்கள் கழித்து அந்த மகன் உங்களிடம் இருக்க மாட்டான் என கூறுகிறார். இதை சொல்லி துறவி தன் பையிலிருந்து சிறிய விபூதி ஒன்றை எடுத்து ராணியிடம் கொடுத்து, ராஜாவும் நீங்களும் சேர்ந்து இந்த விபூதியை உண்ணுங்கள், கடவுளின் அருளால நீங்கள் விரைவிலேயே கருவுருவீர் என கூறுகிறார். வரமளித்த பிறகு சன்னியாசி அந்த இடத்தை விட்டு வெளியேறினார். வெளியேறிய பிறகு ராணி யோசிக்க ஆரம்பித்தார். குறைந்தது 15 ஆண்டுகள் ஒரு மகனின் மகிழ்ச்சியை நிச்சயம் பெறுவோம். குறைந்தபட்சம் சமுதாய மக்கள் என்னை காட்டுமிராண்டி என்று சொல்ல மாட்டார்கள், என் கணவரையும் அப்படி அழைக்க மாட்டார்கள். 15 ஆண்டுகளுக்கு பிறகு நான் என் மகனை மிகவும் செல்லமாக கொஞ்சுவேன் என்று நினைக்க ஆரம்பித்தாள். என் மகனை எப்படி சந்தோஷமாக வைத்திருப்பேன் என்று யோசித்த ராணி அன்று மாலை முதல் மிகவும் மகிழ்ச்சியாக மாற ஆரம்பித்தாள். ராஜா ராணியிடம் சென்றபோது ஒரு துறவி தனக்கு ஒரு மகன் பிறக்கப் போகிறார் என்று ஆசீர்வதித்த கதையை ராணி சொல்கிறார். மகாத்மா நம் இருவருக்கும் இதை கொடுத்துள்ளார். அப்போது ராஜா கூறுகிறார், ஓ ராணி, இதுவரை நாம் இருவரும் தினமும் ஏழைகளுக்கு தொண்டு செய்து வருகிறோம். நமக்கு உதவியாக யாரும் இல்லை. இன்னும் நமக்கு ஒரு மகன் கிடைக்கவில்லை. ஆம், அதே நேரம் கடவுள் அருள் நம் மீது இல்லை. கடவுள் கிருபை இருந்திருந்தா இந்த நேரம் குழந்தை பெற்றிருப்போம். அப்படியானா நாம் இப்போது வயதாகிவிட்டோம். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த வயதுல நமக்கு இந்த செல்வம் இருந்து என்ன நன்மை? ஆம் ராணி சோனோ, நம் வாழ்க்கையில ஆயிரக்கணக்கான முயற்சிகள் செய்தோம், ஆனா கிடைக்கவில்லை. தானம், மதம், யாகம், தவம் முயற்சிகள் செய்தோம், எதுவும் கிடைக்கவில்லை. இப்போது இதுதான் கடைசி. சின்ன சில முயற்சிகள் நாம் செய்தோம். அந்த மகாத்மா எந்த நோக்கத்துடன் இதை நமக்கு கொடுத்தாரு என்று தெரியவில்லை. ராஜா ஒவ்வொரு நபரின் மீது நம்பிக்கை இழந்து விட்டார். இப்போது அவர் யாரையும் நம்பவில்லை. இந்த சன்னியாசின் விபூதியை நினைத்து சாப்பிட மறுத்து அரசின் மனதை கலங்க செய்ய அவன் விரும்பவில்லை. அவர் அதை உட்கொள்ள ஒப்புக்கொண்டார். பின்னர் இருவரும் கடவுளின் பெயரை எடுத்துக்கொண்டு அந்த விபூதியை சாப்பிட்டனர். ஆம், சில நாட்களுக்கு பிறகு அந்த மந்திரம் தனது செல்வாக்கு காட்டியது. ஆம், ராணி கர்ப்பமான செய்தியை கேட்டதும் அவர் துள்ளினார். சில நாட்களுக்கு பிறகு ராணி ஒரு மகனை பெற்றெடுத்தார். ராஜா தனது அரண்மனையில ஒரு கொண்டாட்டத்தை ஏற்பாடு செய்தார். கொண்டாட்டம் பண்டிதர்களையும் கூப்பிட்டு பெயர் சுட்டினார். குழந்தையின் ஜாதகத்தை பார்க்க பல கற்றறிந்த ஜோதிடர்கள் அழைத்து வரப்பட்டது. அந்த குழந்தையின் கதியை கண்டு ஜோதிடர்கள் அனைவரும் கவலை அடைந்தனர். ஜோதிடரே, பிராமணர்களே, நீங்கள் என்ன நினைத்து எதை நினைத்து கவலைப்படுகிறீர்கள்? அப்போது ஜோதிடர்கள், மகாராஜா, உங்கள் மகன் 15 ஆண்டுகள் மட்டுமே உங்களுடன் இருப்பார் என்று சொன்னார்கள். அதையே மகாத்மாவும் சொல்லியிருந்தார். இப்போது ஜோதிடர்களும் அதை உறுதிப்படுத்தியுள்ளனர். இதை கேட்ட அரசனும் அரசியும் மிகவும் வருத்தமடைந்தனர். பிறகு கடவுளின் விருப்பத்தை புரிந்து கொண்டு குழந்தையை வளர்க்க தொடங்கினார்கள். 15 வருடங்கள் குழந்தை பெற்ற மகிழ்ச்சியை விட குழந்தையை வளர்ப்பதிலும் அன்பு செலுத்துவதிலும் குறைவில்லை. குழந்தை வளர ஆரம்பித்தது. படிப்படியாக குழந்தைக்கு ஒரு வயதானது. கற்றறிந்த ஆசிரியரிடமிருந்து குழந்தைக்கு வேதங்களை கற்றுக் கொடுக்கிறார்கள். படிப்படியாக இளவரசர் திறமையானவராகி 12 வயது அடைகிறார். பின்னர் அதே நேரத்தில் அரசன் நல்ல இளவரசியை கண்டுபிடித்து மிகவும் மகிழ்வித்தார். இங்கே ஒரு நாள் இளவரசனுக்கு 14 வயதாகும் போது இளவரசர் தனது தந்தையிடம் கூறினார், தந்தையே, நான் எனது முழு ராஜ்யத்தையும் பார்வையிட விரும்புகிறேன். இதுவரை நான் அரசவை விட்டு வெளியே வரவில்லை என்பதால தன் மகனின் வார்த்தைகளை கேட்டு அரசன் கவலைப்பட்டான். இளவரசனின் 14வது ஆண்டு தொடங்கியது. இப்போது ஒரு பெரிய பேரழிவு பயம் ஏற்பட்டது. பின்னர் ராஜா முகத்தில் ஒரு பொய்யான மகிழ்ச்சியுடன் அவர் மகனிடம் கூறுகிறார், ஆமாம் மகனே, நீ போக வேண்டும். நீங்கள் உங்கள் மாநிலத்துக்கு சென்று உங்கள் மாநில மக்களின் இன்ப துன்பங்களை பார்க்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள் நாட்டில் உங்கள் மாநிலத்தில் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா இல்லையா என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள் ராஜ்யத்தின் பரப்பளவு என்ன, ஒவ்வொரு நபரும் எங்கே வசிக்கிறார்கள், ஒவ்வொரு அரசனுக்கும் விஷயங்கள் தெரிய வேண்டும். நீ தான் இந்த ராஜ்யத்தை நிர்வகிக்க வேண்டும். இந்த ராஜ்யத்துக்கு நீ தான் ராஜாவாக வேண்டும். ஆனா மகனே, நீ எங்கு சென்றாலும் ஒன்றை நினைவுகொள். எதை பார்த்தாலும் செய்தாலும் அதை உன் மனைவியிடம் சொல்லாதே என்று மகனிடம் சொன்னார். சரியப்பா, நீங்கள் சொன்னபடியே செய்கிறேன். இளவரசனும் நாள் முழுவதும் மனைவியுடன் தங்கி அவளுடன் சிரித்து அன்பாக பேசி மகிழ்ச்சியான தருணங்களை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டனர். இரவை கழித்துவிட்டு சரியாக 12 மணிக்கு படுக்கையில் இருந்து எழுந்து அரண்மனையை விட்டு வெளியே சென்று விடியும் முன் திரும்புகிறார். அவர் தனது அரண்மனைக்கு வந்து படுக்கையில் தூங்குகிறார். இதுபோல பல நாட்கள் இப்படியே இருக்கிறார். அந்த இளவரசனின் 14வது பிறந்தநாளை முடிக்க இன்னும் சில நாட்களே இருந்தது. குட்டிராணி இரவில் கண் விழிக்கும் போது இளவரசன் கணவர் தேவ் படுக்கையில் இல்லை என்பதை அவள் பார்க்கிறாள். அதை பார்த்து அவள் கலங்கி அரண்மனை முழுவதும் அவனை தேடுகிறாள். ஆனா இளவரசனை எங்கும் காணவில்லை. அவள் விரக்தி அடைந்து ஏமாற்றமடைந்தாள். இப்போது நான் என்ன செய்ய வேண்டும் என்று இளவரசி மனதில் நினைக்கிறாள். நான் என்ன செய்வேன்? என் கணவர் என்னிடம் சொல்லாமல் எங்கே போனார்? அவள் யாரிடமும் விவாதிக்காமல் அமைதியாக இருந்தாள். ஆனா காலையில அவள் கணவன் படுக்கையில் தூங்குவதை கண்டாள். இரவு நடந்த சம்பவத்தை பற்றி இளவரசி தன் கணவனிடம் எதுவும் கேட்கவில்லை. இரண்டாவது இரவிலும் அதே தான் நடக்கிறது. இது பல நாட்கள் தொடர்ந்தது. இளவரசர் ஒவ்வொரு இரவும் மறைந்து விடுவார். இதை பார்த்து அவரது மனைவி மிகவும் கவலைப்பட்டார். இப்படியே நடந்ததும் அவள் யோசிக்க ஆரம்பித்தாள். எப்படி இருந்தாலும் இரவில் என் கணவர் யாரை எங்கே சந்திக்க செல்கிறார், அதே வழியில அவர் சந்திக்க செல்லும் அளவுக்கு அவருக்கு மிகவும் பிடித்தமானவர் யார்? இளவரசியின் மனதில் பல கேள்விகள் இருந்தது. ஆனா அவள் இளவரசனிடம் கேட்பது கடினம். அவர் மிகவும் பயந்து மாமியார் மற்றும் மாமனிடம் கேட்க நினைத்தார். ஆனா தன் குலமோ மனமோ தலை தூக்கியதும் இளவரசி அதை நினைத்து மனம் திணறினாள். இந்த விஷயத்தை பற்றி அவள் மிகவும் கவலைப்பட்டாள். அவளுக்கு எதையும் சாப்பிடவோ குடிக்கவோ கூட தெரியவில்லை. இளவரசி மெல்ல மெலிந்து உடல் வறண்டு போக ஆரம்பித்தது. ஏனென்றால் இளவரசி எப்போதும் தன் கணவனை பற்றி கவலைப்படுகிறாள். சாப்பிடவில்லை. ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு கணவனின் வலி பெரிய வலி. அதே ராஜ்யத்தில் ஒரு வயதான வேலைக்காரி வாழ்ந்து வந்தாள். அவள் எப்போதும் சிறிய ராணிக்கு கஜராவுக்கு பூக்களை கொடுப்பாள். அப்போது கிழவியின் கவனம் குட்டி ராணியின் பக்கம் சென்று, மகளே, அது என்ன? உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்கள் உடல் பலவீனமாகிறது, மிகவும் ஒல்லியாக வத்தலாக மாறிய பின் அந்த வயதான பணிப்பெண் அவள் கேட்டது அது இப்போது முள்ளாக மாறுகிறது. அவள் சொல்கிறாள், ஓ வயதான அம்மா, நான் உங்களுக்கு என்ன சொல்ல வேண்டும்? என் இளவரசன் ஒவ்வொரு இரவும் படுக்கையில் இருக்கிறார். நடுஇரவில் எழுந்தவுடன் அவர் எங்கேயோ போகிறார். காலையில அவர் திரும்பி வந்து படுக்கையில் தூங்குகிறார். அவர் எங்கே போகிறார் என்று நான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன். நான் மிகவும் கவலையாக இருக்கிறேன். இதனால நான் எனது உணவை தவறிவிட்டேன். கொஞ்சம் தண்ணீர் தான் குடிப்பேன், அது கூட ஏற்கவில்லை. இந்த பிரச்சனையால நான் வாடி முள்ளாகிவிட்டேன். இளவரசின் கதையை முழுவதுமாக கேட்ட மாலின், மகளே, இன்று இரவு முழுவதும் தூங்காமல் நீ இதை செய் என்று இளவரசியிடம் ஒரு தீர்வு சொல்கிறார். நீங்கள் இரவு முழுவதும் விழித்திருந்து இளவரசர் எங்காவது செல்ல தொடங்கும் போது நீங்கள் இளவரசரை பின்தொடர்ந்து அவர் எங்கே செல்கிறார் என்று பாருங்கள். அவர் யாரை சந்திக்கிறார், அவர் என்ன செய்கிறார்? ஓ வயதான அம்மா, நான் தூங்கினால் நான் என்ன செய்வேன்? இளவரசி, நீ தூங்காமல் இருக்க உனது வலது கை விரலால இந்த வேலையை செய். அதுல ஒரு காயத்தை உண்டாக்கி அதில் சிறிது உப்பை தடவினா உங்களுக்கு வலி ஏற்படும். ராத்திரி முழுக்க தூங்க மாட்டேன். சரியம்மா, நான் அப்படியே செய்கிறேன். பிறகு அன்று இரவு இளவரசி தன் விரலில் காயத்தை உண்டாக்கி அதில் உப்பு போட்டுக் கொள்கிறார். அவள் விரலில் கடுமையான வலி உள்ளது. வலி காரணமாக அவள் இரவு முழுவதும் தூங்க முடியாது. ஆனால் இளவரசி மீண்டும் தூங்க செல்கிறார். அவள் அங்கு வந்து மகளை கேட்கிறாள், உன்னால் உன் கணவரை பார்த்து கொள்ள முடிந்ததா? உங்கள் கணவர் எங்கே செல்கிறார்? இல்லை, புயலால இரவு வர விழித்திருந்தேன். அப்போது என் கணவர் எங்கே போனார் என்று தெரியவில்லை. திடீர்னு விழித்து பார்த்தேன். போய் தேடும்போது யாருமே இல்லை என கூறுகிறார். ஏ மகளே, எந்த பிரச்சனையும் இல்லை. இன்று நீ உன் விரல்ல முன்பை விட இன்னும் கொஞ்சம் காயத்தை உண்டாக்குகிறாய். ஆம், முடிந்தவரை உப்பை பயன்படுத்துங்கள். மறுநாளும் அதே வழியில இளவரசி இரண்டாவது இரவும் விழித்திருக்க முயற்சிக்கிறார். அவளால் கணவனை சரியாக பார்க்க முடியவில்லை. அதன் பின் கண்களை மூடியவள் கணவனை பின்தொடர முடியாம மறுநாள் மாலின் முன் கதறி அழ ஆரம்பித்தாள். அம்மா, இன்று நான் மீண்டும் என் கணவரை கவனித்துக் கொள்ள தவறிவிட்டேன். பிறகு மாலின் அவரிடம், பொறுமையாக இருங்கள் மகளே, நீ சோகமாக இருக்க வேண்டாம். கடவுள் நிச்சயமாக உங்களுக்கு உதவுவார். இன்றிரவு உங்கள் கையில் உள்ள காயத்தை குணப்படுத்த வேண்டாம். உங்கள் கணவர் இரவில் உறங்க செல்லும் போது நேற்றைய விட அதிக உப்பு தூவி பெரிதாக்கவும். நீங்கள் படுக்கையிலிருந்து எழுந்து அரண்மனை விட்டு வெளியே செல்ல தொடங்கும் போது அந்த நேரத்தில் உங்கள் கணவரின் பாதையில சென்று தொடருங்கள் என கூறுகிறார். மறுநாள் இரவு இளவரசியிடம் சொன்னது போலவே அதை செய்தார். இன்றிரவு இளவரசர் புயல் வீசிய போது இளவரசிக்கு தூக்கமே வரவில்லை. இரவில அவன் அரண்மனை விட்டு வெளியேறிய தொடங்கிய போது இளவரசி ஓடி வந்து அவன் வழியை தடுத்து, அவன் எங்கே போகிறாய் என்று கேட்கிறார். ராத்திரியில் யாரை சந்திக்கப் போகிறாய்? இந்த நேரம் என்ன வேலை? இன்று நீ போய் செய்யும் வேலை என்ன? இளவரசி மீண்டும் மீண்டும் கேட்கும்போது இளவரசர், அன்பே, நான் சொல்வதை கேளு. அந்த ரகசியத்தை உன்னிடம் சொன்னா உன்னை மீண்டும் பார்க்க முடியாது. மீண்டும் பார்க்க முடியாதா என்றாள் இளவரசி. சந்தித்தாலும் பரவாயில்லை. புயலடித்த இரவுல நீங்கள் எங்கே செல்வீர்கள்? இளவரசரிடம் இதை என்னிடம் சொல்லுங்கள் இளவரசி என கூறுகிறார். மேலும் கட்டாயப்படுத்தினார். இங்கு இளவரசனின் அவரது 15வது ஆண்டு நிறைவடைய இருந்தது. அதே நேரம் இனி கடவுள் அருளால எது நடக்க வேண்டுமோ அது நடக்கும் என்று இளவரசன் மனதில் நினைத்துக் கொண்டான். இதை எண்ணி மந்திரங்களால் நிரூபித்த பின் தனது மனைவியின் கைகளில் சில தானியங்களை திணிக்கிறான். இளவரசி, நீங்கள் இந்த தானியத்தை இரு கைகளின் முஷ்டியிலும் பிடித்துக் கொள்ளுங்கள். முதல்ல நேரான கையின் தானியங்கள், நீ அதை என் மீது வீசு. அதன் பிறகு நான் யார் என்று உனக்கு தெரியும். அதன் பின் நீ மற்றொரு கை தானியத்தை என் மீது எறியுங்கள். அப்போது நான் அந்த நேரத்தில் இருந்தது போலவே இருப்பேன். ஒன்றை பிடி தானியங்களை என் மீது வீச மறந்துவிட்டால் நான் இதற்கு பிறகு என்னால் உங்களை சந்திக்க முடியாது. ஆம், அதை தூக்கி எறிந்தாள். இளவரசன் திடீரென மிகவும் அழகான வெள்ளை நிறமாக மாறுவதை அவள் காண்கிறாள். அது குதிரையாக மாறி சிறிது நேரத்தில் இளவரசன் அங்கும் இங்கும் வேகமாக ஓடத் தொடங்குகிறான். இளவரசி அந்த குதிரையை உன்னிப்பாக பார்க்க தொடங்கினாள். இளவரசர் என்னிடம் ஒன்றை கை மதிப்புள்ள தானியத்தை என்னிடம் மாற்ற சொன்னதை அவள் மறந்துவிட்டாள். இளவரசி பார்த்து கொண்டே இருந்தாள். அரண்மனையை சுற்றி சுற்றி சுற்றிவிட்டு அங்கிருந்து கிளம்பி குதிரை அரண்மனையை விட்டு வெளியேறும் போது திடீரென கண்முன்னே மறைந்து விடுகிறார். வெளியே சென்றாள் இளவரசி. அவன் திரும்பி வரும் வர காத்திருக்கிறாள். ஆனால் இளவரசன் குதிரை வரவில்லை. இப்போது இளவரசி தனது செயலுக்காக வருந்துகிறார். அவள் தன்னை பற்றி நல்லதையும் கெட்டதையும் சொல்வதாக தெரிகிறது. ஆனால் இப்போது அதை சொல்வதில் அர்த்தமில்லை. இளவரசன் கூட இப்போது திரும்ப போவதில்லை என்பதால காலை வந்தவுடன் ராஜா மற்றும் ராணிக்கு என்ன சொல்வது அதே போலவும் அவர்களிடம் கூறுகிறார். இதை கேட்டதும் அவர்கள் மிகவும் வருந்துவதாகவும் அவர்கள் புரிந்து கொண்டதாகவும் கூறுகிறார்கள். பயந்தது இப்போது நடந்தது. அந்த ராஜா முயன்றும் எதுவும் செய்ய முடியாது. ராஜா சாஹேப் மிகவும் சோகமாக இருக்கிறார். படுக்கையை பிடித்துக் கொண்டு ஒரு நாள் நம் இளவரசர் வருவார் என்று காத்திருந்தார். அரண்மனைக்கு திரும்புவார் என்று காத்திருந்து 3 மாதங்கள் கடந்து விட்டது. ஆனால் இளவரசர் திரும்பி வரவில்லை. ஆண்டு பல கடந்தது. ஆனால் இளவரசன் திரும்பி வரவில்லை. அந்த இளவரசன் எங்கே இருக்கிறார் என்று படை வீரர்களை அனுப்பி முழு ராஜ்யத்தின் நகரங்களையும் கிராமங்களையும் தேட சொன்னார். ஆனால் எங்கும் இளவரசன் தடயமே இல்லை. தனது வீண் பிடிவாதத்தால தன் கணவன் மறைந்து விட்டான் என்று இளவரசி மனதுக்குள் வருந்துகிறாள். அவள் கணவனை மீட்டெடுக்க ஏதாவது செய்ய வேண்டும் என்று நம்புகிறாள். இளவரசி காலையில எழுந்து தன் மாமியார் மற்றும் மாமனார் ராஜாவிடம், என் கணவரை தேட நான் ராஜ்யத்தை விட்டு வெளியே செல்கிறேன், தயவு செய்து எனக்கு அனுமதி கொடுங்கள் என்று ராணியிடம் சொல்கிறார். ராஜாவும் ராணியும் கூட தங்கள் மகனை கண்டுபிடிக்க விரும்பினர். இதை பற்றி யோசித்து தங்கள் மருமகளை செல்லும்படி கட்டளையிட்டனர். மகளே, உனக்கு என்ன வேண்டுமானாலும் செய், நீ எங்கு வேண்டுமானாலும் போ என கூறுகிறார்கள். பின்னர் அவர்கள் ஆசியிடம் செல்கிறார். இளவரசி ஒரு சாதாரண பெண்ணாக மாறுவேடமிட்டு டஜன் கணக்கான அடிமைகளிடம் தனது சில ஊழியர்களுக்கு தேவையான உணவு மற்றும் பானங்களுடன் செல்கிறார். தன் உடைமைகளை வைத்துக்கொண்டு ராஜ்யத்தின் எல்லைக்கு அப்பால தன் கணவனை கண்டுபிடிக்க இளவரசி புறப்படுகிறார். இளவரசன் குதிரையாக சென்ற எல்லையை நோக்கி அங்கு சென்றார். ஆனால் அவள் சென்று இங்கே ஒரு பிரபலமான உணவகம். அந்த உணவகத்தை திறந்தபோது ஊரிலிருந்து வரும் செல்லும் பயணிகளுக்கும் தன் உணவகத்தில் இலவசமாக உணவு வழங்கி வந்தார் அவர். உணவு உண்பதற்கு முன் தன் வாழ்வில் நடந்த சில விசித்திரமான சம்பவங்களை சொல்ல வேண்டும், அதன் பிறகுதான் சாப்பிட வேண்டும் என்ற நிபந்தனை அந்த உணவு விடுதியிலே இருந்தது. நூற்றுக்கணக்கான பயணிகள் இளவரசியின் உணவகத்தில் சாப்பிட வருகிறார்கள் மற்றும் தங்கள் வாழ்க்கையில் நடந்த விசித்திரமான சம்பவங்களை விவரிக்கிறாங்க மற்றும் உணவை சாப்பிடுகின்றன. மெல்ல மெல்ல பல நாட்கள் கடந்தது. இந்த நேரத்தில் இன்னொரு சம்பவம் நடந்தது. ராணியின் அரண்மனையில ஒரு வயதான பணிப்பெண் வசித்து வந்தார். அந்த வயதான தாயின் மகனும் மருமகளும் காலையில வேலைக்காக எங்கேயாவது செல்வார்கள். எனவே மருமகளும் மகனும் வேலையில இருந்ததாலும் குடும்பத்தை நடத்தும் பொறுப்பை தாயாரிடம் ஒப்படைத்து வந்தாங்க. ஒவ்வொரு நாளும் அந்த வயதான தாய் தன் பேரனுக்கு உணவளிப்பார். அந்த கிழவி அப்படி ஒரு நாள் சாப்பிடுவதை பார்த்தார். தன் பையில வெற்றிலை இல்லாத கண்ட கிழவிக்கு அதிர்ச்சி அடைந்தார். வெற்றிலை இல்லாவிட்டா எப்படி நாட்கள் செல்லும்? கிழவி பான் சாப்பிடாம தாக்கு பிடிக்க முடியுமா? ஆம், எப்படி நாள் கழியும்? அப்போது அவர் நினைத்தார், என் பேரன் இப்போது விளையாடுகிறான், நான் அக்கம் பக்கத்துக்கு சென்று ஏதாவது கடையில வெத்தலை பாக்கு வாங்கி வருவேன். அப்படிதான் அவள் பான் வாங்க வெத்தலை பாக்கு வாங்க கடைக்கு சென்றார். அவர் வர தாமதமானதால் வயதான தாயின் மருமகளும் மகனும் மாலையில வீடு திரும்பினர். அவர்கள் சென்றதும் வீட்டில் தங்கள் குழந்தை தனியாக இருப்பதையும் பார்த்தனர். கோபத்தில் சிவந்து வெளியேறி போய் அதுவரை அக்கம் பக்கத்தில் இருந்த வயதான அம்மாவை பற்றி திட்ட ஆரம்பித்தான். கடையில பான் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்தபோது வயதான அம்மாவின் மகன், அம்மா, எங்கள் குழந்தையை விட்டுவிட்டு எங்கே போனீர்கள்? அப்போது அந்த வயதான தாய், மகனே, நான் பான் வாங்க பக்கத்து கடைக்கு போயிருந்தேன். அம்மாவிடம் மகன் கோபமடைந்து, அம்மா, இனி என் மகனை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, சரிதானே என்கிறார். தாயும், சரி மகனே, இனி நான் குழந்தையை விட்டுவிட்டு செல்ல மாட்டேன் என கூறுகிறார். மேலும் அந்த வயதான தாய் மறுநாளும் அந்த விஷயத்தை மறந்துவிட்டு மீண்டும் பக்கத்து கடைக்கு செல்கிறார். முதல் நாள் போலவே மருமகளும் மகனும் வேலை முடிந்து திரும்பியதும் அவள் வீட்டுக்கு வருகிறார். அவர்கள் வந்து பார்க்கிறார்கள், மீண்டும் தங்கள் குழந்தை வீட்டில் தனியாக விளையாடி அழுகிறது. இப்போது அந்த காட்சியை பார்த்த கோபத்துக்கு எல்லையே இல்லை. இரு சூழ்ந்திருந்ததால அந்த கிழவி அங்கிருந்து நகர ஆரம்பித்தாள். அவள் மெதுவாக காட்டை நோக்கி நகர்ந்தாள். அந்த கிழவி கண்டறியாமல் முன்னோக்கி நகர ஆரம்பித்தாள். அவள் மெதுவாக காட்டை நோக்கி நகர்ந்தாள். அப்போது அவள் ஒரு ஜோடியை பார்த்தாள். ஆம், பசுமாடு முனகிக் கொண்டு வருகிறது. பிறகு அவள் பசுவை பின்தொடர்ந்தாள். பாதை மாறி சென்று விட்டாள். பசுமாட்டை பின்தொடர்ந்தாள். இந்த பசு என்ன ஏதாவது கிராமத்துக்கு அழைத்து செல்ல என்று நினைத்து கொண்டு போனாள். வயதான தாய் பசுவை பின்தொடர ஆரம்பித்தாள். வெகு தூரம் செல்லும் போது மாடு ஒரு பெரிய கல்லின் அருகே நின்று அந்த கல்லை தன் கொம்பினால் அகற்றுகிறது. அங்கிருந்து நகர்ந்து பாதாள உலகத்துக்கு செல்லும் பாதை இருந்தது. அந்த மாடு பூமிக்கு சென்றது. வயதான தாய் உள்ளே செல்ல தொடங்குகிறார். வயதான தாய் இந்த காட்சியை தன் கண்களால் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த பசுவின் வாலை பின்புறமாக பிடித்து கொண்டு வயதான அம்மாவும் அந்த பசுவுடன் பாதாள உலகத்துக்கு நடக்க ஆரம்பித்தார். அங்கு சென்றடைந்தவுடன் வயதான தாய் பசுவின் வாலை விட்டுவிட்டு பாதாள உலகத்தை சுற்றி பார்க்க ஆரம்பித்தார். பார்த்ததைக் கண்டு வியந்தாள் அந்த மூதாட்டி. விளக்குகள் நகர்ந்து கொண்டிருந்தது, மின்னுகிறது. அவற்றிலிருந்து பல்வேறு வகையான ஒளிகள் வெளிப்பட்டது. பின்னர் சிறிது அந்த பசுவின் மீது வெளிச்சம்பட அங்கே ஒரு அற்புதமான சம்பவம் நடப்பதை அந்த மூதாட்டி பார்க்கிறார். மாட்டின் கழுத்துல சங்கிலி வந்து விழுகிறது. அதே நேரத்தில் கண்ணுக்கு தெரியாத நபர் ஒருவர் வருகிறார். அந்த நபர் பசுவில் பால் கறப்பது போல தெரிகிறது. ஆனால் இந்த காட்சியை பார்த்து அந்த வயதான தாய் பயந்து போனார். கிழவி மனதுக்குள் நினைக்கிறாள், இன்று நான் எங்கேயோ மாட்டிக்கொண்டேன் என அவர் ஒளிந்து கொள்ள இடம் தேடுகிறார். ஆனால் அங்கே ஒளிந்து கொள்ள இடம் கிடைக்கவில்லை என்று நினைத்து கொண்டு அங்குமிங்கும் தேடி ஓடிக்கொண்டே இருக்கிறாள். தேடிக்கொண்டே ஒரு மூலையில சென்று ஒளிந்து கொண்டு சிறிது நேரம் கழித்து அங்குள்ள காட்சியை பார்க்க ஆரம்பித்தார். ஆனா ஒரு அழகான பழுப்பு நிற குதிரை வருகிறது. இரண்டு குளங்கள் இருந்தது. அவற்றில் ஒரு குதிரை குளத்தில் குதிக்கிறது. அந்த குதிரை வெளியே வரும்போது இளவரசனாக மாறிய பிறகு மிகவும் அழகான இளவரசனாகிறான். வேறொரு குளத்தில் குளித்துவிட்டு அங்கேயே வைக்கப்பட்டிருந்த புது ஆடைகளை அணிந்து கொண்டு தூரத்தில் ஒரு கட்டில் போடப்பட்டிருந்தது. இளவரசர் சென்று அதே படுக்கையில் அமர்ந்தார். திடீரென அவருக்கு முன்னால் ஒரு அழகான உணவு தட்டு தோன்றுகிறது. இளவரசன் அறையில ஒரு கிளி மிகவும் அழகாக இருந்தது. அது வந்து இளவரசின் முன் அமர்ந்தது. அப்போது இளவரசர் கிளியிடம், ஏ கிளி, நீயா என்று கேட்டார். ஆம், பூமியில என் பெற்றோர் என்ன செய்கிறார்கள் என்று சொல்லுங்கள். அப்போது கிளி இளவரசனிடம், ஓ, இந்த நேரத்தில் உங்கள் பெற்றோர் மிகவும் சோகமாக இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் மகனை பற்றி மிகவும் கவலைப்படுகிறார்கள். இப்போது இளவரசன், ஏ கிளியே, இந்த நேரத்தில் நம் ராஜ்யத்தை யார் கவனித்துக் கொள்வார்கள் என்று கேட்கிறார். உங்கள் மனைவி இளவரசியை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். இளவரசி என்ன செய்கிறார் தெரியுமா? ஒரு உணவகத்தை திறந்திருக்கிறார். உங்கள் தந்தைக்கு வயதாகிவிட்டது. உங்கள் ராஜ்யத்தை உங்கள் பிரதமர் கவனித்துக் கொள்வார்கள். உங்கள் மனைவி பார்வையாளர்களுக்காக ஒரு உணவகத்தை திறந்திருக்கிறார். உணவுக்காக வரும் பயணிகளிடம் அவர்களிடம் உள்ள புதிய செய்திகளை கேட்டு அவர்களுக்கு உணவு கொடுக்கிறார். அது மட்டும் இல்லாம அவர்களின் சொந்த கதைகளையும் கேட்டு உணவு கொடுக்கிறார். இவ்வளவு கேட்ட பிறகு இளவரசர் படுக்கையில தூங்குகிறார். வயதான பணிப்பெண் மூலையில நிற்கிறார். அந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்தாள் அந்த வயதான தாய். இது தாகம் எல்லாவற்றையும் அவளுக்கு மறந்துவிட்டது. அவளுக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. இரவு கடந்து விடியற்காலம் வந்ததும் இளவரசன் மீண்டும் குதிரையாக மாறி போய்விட்டான். அந்த குதிரை எங்கே போனது என அந்த கிழவிக்கு தெரியவில்லை. குதிரையும் இறந்து பசுவும் மிக வேகமாக நரகத்துக்கு சென்று விட்டதா நினைக்கிறார். உலகத்தை விட்டு வெளியேறும் போது நான் இந்த பசுவுடன் இருப்பேன் என என்று வயதான தாய் நினைத்தாள். நான் பாதாள உலகத்துக்கு பசுவுடன் தான் வந்தேன். அப்படியே தான் வெளியே செல்ல வேண்டும். இல்லையில் எனக்கு துன்பம் நேரிடும். என்ன செய்வது என தெரியவில்லை. இந்த பசு எங்கே சென்றது என தேடுகிறார். அது ஓடுவதை பார்த்த வயதான தாயும் பசுவை பின்தொடர்ந்து வேகமாக அதன் வாலை பிடித்து கொண்டு பசுவுடன் பூமிக்கு வந்தாள். மாடு காட்டை நோக்கி செல்ல சுரங்கப்பாதைக்கு செல்லும் பாதை மீண்டும் அதே கல்லால அடைக்கப்பட்டது. அந்த மாடு காட்டை நோக்கி செல்கிறது. அந்த முதியவரை பார்த்ததும் அவளுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது. இதை யாரிடமாவது சொல்ல வேண்டும் என்ற அவசரத்தில் இருந்தாள். அந்த வயதான அம்மாவுக்கு திடீரென மாநில எல்லையில யாரோ இருப்பது நினைவுக்கு வந்தது. இளவரசி ஒரு உணவகத்தை நடத்தி புதிய விஷயங்களை சொல்லும் எவருக்கும் நல்ல உணவை வழங்குகிறார். வேறு யாரிடமாவது சொல்வதை விட நான் ஏன் இந்த விஷயத்தை அந்த இளவரசியிடம் சொல்லக்கூடாது என்று நினைக்க ஆரம்பித்தார். நாம் இதை கூறினா நல்ல சாப்பாடு நிச்சயம். அவள் இளவரசியின் உணவகத்தை அடைகிறாள். அங்கே உணவகத்தின் வாசல்ல ஒரு ட்ரம் வைக்கப்பட்டிருந்தது. மேல சத்தம் கேட்ட இளவரசி இன்று யாரோ ஒரு பெரிய விஷயத்தை சொல்ல வந்திருக்கிறார்கள் என்று நினைத்தாள். இளவரசி உடனடியாக தனது வீரர்களுக்கு உணவகத்துக்கு செல்லுமாறு கட்டளையிட்டார். ஒரு விருந்தாளி வந்திருக்கிறார். வயதான தாய் நின்று கொண்டிருந்த அதே இடத்துக்கு வீரர்கள் ஓடி வந்தனர். அம்மா, நீ ஏன் இந்த மேளத்தை வாசிக்கிறாய் என்று கேட்கிறார்கள். மகனே, நான் அந்த விஷயத்தை பார்த்தேன். இந்த விடுதியில சாப்பாடு கிடைக்கும் என்று அதான் உங்க உணவு விடுதிக்கு வந்திருக்கிறேன். அதற்கு வீரர்கள், ஓ வயதான தாயே, உங்களுக்கு உணவு கிடைக்கும், ஆனா அதற்கு நீ எனக்கு ஏதாவது புதிதாக ஒன்றை சொல்ல வேண்டும். அப்போது வயதான அம்மா, ஆமாம் மகனே, நான் மிகவும் புதிய செய்திதான். கிழவியின் பேச்சை கேட்டு நீங்கள் திகைத்து போவீங்க என்று கூறினார். எனக்கு ஒரு விஷயம் தெரியும். வாசலில் நின்றாள். இளவரசி வீரர்களுக்கு கட்டளையிட்டார். இங்கு வந்திருக்கும் மூதாட்டியை நன்றாக உபசரித்து மரியாதையுடன் நடத்த வேண்டும் என்பது இளவரசியின் ஆணை. வீரர்கள் கேட்டவுடன் அவர்கள் அந்த வயதான தாய்க்கு அழகான உணவுகளை பரிமாறத் தொடங்குகிறார்கள். ஒரு முழு தட்டு அவள் முன் வைக்கப்பட்டுள்ளது. அவள் இன்று பல நாட்கள் பசியுடன் இருந்தாள். ருசியான உணவை பார்த்ததும் சாப்பிட்டுவிட்டு இளவரசி அந்த வயதான தாயை ஒரு இடத்துக்கு அழைத்து செல்கிறார். அவளை பார்த்தவுடன் இளவரசியை பார்த்ததும் இதை பார்த்த வயதான தாயும் ஆச்சரியப்பட்டார். மகளே, நீங்கள் இங்கே எப்படி வந்தீர்கள்? அதன் பிறகு இளவரசி, அம்மா, என்ன புதிதாக சொல்ல விரும்பினீர்கள் என்று சொல்லுங்கள் என்கிறார். முதல்ல வயதான தாய் அந்த விஷயத்தை இளவரசியிடம் கூற விரும்பினார். அப்படி ஒரு விஷயத்தை நீங்க பார்த்திருந்தா தயவு செய்து என்னிடம் சொல்லுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நான் உங்களுக்கு சேவை செய்வேன். ஆம், ஒரு ராணி தாயை போல வைத்திருப்பேன். இளவரசியிடம் இதை கேட்டு வயதான தாய் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். வயதான தாயின் பேச்சை கேட்டு இளவரசிக்கு வயதான தாய் அனைத்தையும் கூறினார். தாயே, அவன்தான் என் கணவர். ஐயோ அம்மா, நீங்க பார்த்த இடத்துக்கு என்னை கூட்டிட்டு போங்க, பிறகு மேலும் விளக்குங்க என கூறுகிறார். மகளே, நான் பார்த்த சம்பவம் பயங்கரமான சம்பவம். அங்கு சென்றா உயிருக்கு ஆபத்து. இளவரசி அந்த வயதான தாயிடம் ஒரு விஷயத்தை கேட்டாள். மீண்டும் மீண்டும் அங்கு செல்ல வற்புறுத்த ஆரம்பித்தாள். நானும் சென்றாக வேண்டும். கடைசியாக வயதான தாய் இளவரசியின் கருத்தை ஒப்புக்கொண்டு வா என்றாள். நீ சம்மதித்தால் இன்று உன்னை அங்கே அழைத்து செல்வேன் மகளே, இன்று அல்ல நாளை உன்னை அங்கே அழைத்து செல்வேன் என கூறுகிறார். நான் உங்களை கண்டிப்பாக அங்கு அழைத்து செல்கிறேன். நான் மிகவும் சோர்வாக இருக்கிறேன் என கூறுகிறார். தற்பொழுது தூங்குவோம், மறுநாள் வருகிறது. எனவே அடுத்த நாள் இளவரசி தன் வயதான தாயுடன் சிறிது நேரம் கழித்து ஒரு கல் வைத்திருந்த அதே இடத்தை அடைந்தார்கள். மேலும் பசு தன் சிங்கத்திடமிருந்து கல்லை அகற்றியது. அந்த கல் அகற்றப்பட்டதும் அந்த வழியாக பாதாள உலகத்துக்கு சென்றது. அவள் உள்ளே செல்லத் தொடங்கினாள். அவளுடைய வயதான தாயின் வேண்டுகோளின்படி இளவரசி பசுவோட வாளை பிடித்து கொண்டாள். பசுவின் வாளை பிடித்து கொண்டு பாதாள உலகத்துக்கு சென்றாள். கிழவி ஒரு மூலையில மறைந்திருந்தாள். இருவரும் ஒரே மூலையில இருந்து பாதாள உலகத்தை பார்க்க தொடங்குகிறார்கள். சிறிது நேரம் கழித்து பாதாள உலகில் எல்லாம் முன்பு போலவே நடந்தது. ஒரு வெள்ளை குதிரை வந்து குளத்துல குதித்து குதிரையிலிருந்து இளவரசனாக மாறுகிறான். பின்னர் அவர் சென்று மற்றொரு குளத்துல குளித்து அழகான ஆடைகள் அணிந்து படுக்கையில் அமர்ந்து தூங்குவார். அவர் சூரிய கடவுளை அழைத்தார். இன்றும் அவர் சூரிய கடவுளை அழைத்தார். இளவரசன் கிளியிடம் பேச ஆரம்பித்து கிளியிடம், ஏ கிளி, பூமியில என் வாழ்க்கை என்ன என்று கேட்கிறான். இன்று பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள்? இளவரசன் கிளியிடம் கேட்பது போல கேட்கிறான். கிளி ஒன்றும் சொல்லவில்லை. தலை குனிந்து கிளி ஒன்றும் சொல்லாத போது அங்கே ஏதோ சரியாக இல்லை என்று இளவரசன் சந்தேகிக்க தொடங்குகிறான். ஆம், இளவரசருக்கு சந்தேகம் வர ஆரம்பித்தது. கிளியுடன் பேசுவதை நிறுத்திவிட்டு படுக்கையில தூங்கினார். இந்த காட்சியை வயதான தாயும் இளவரசியும் பார்த்து கொண்டிருந்தனர். இளவரசி வடிவில படுக்கையில படுத்திருந்த கணவனிடம் உடனே ஓடி வந்தாள் இளவரசி. அவள் அவனை பிடிக்க முன்னோக்கி செல்லும் போது இளவரசன் தன் மனைவியை பார்த்து அவளை அடையாளம் கண்டு கொண்டான். இளவரசி, நீ என்னை தொடாதே, இல்லையேல் நான் அடுத்த நொடியே அழிந்து விடுவேன் இளவரசி என கூறுகிறான். கூப்பிய கைகளுடன் அவள் தன் தவறுகளுக்காக மனம் வருந்தி இளவரசனிடம் தன் செயலுக்காக மன்னிப்பு கேட்கிறாள். இளவரசி சொல்லத் தொடங்குகிறாள். ஆம், நான் பெரிய தப்பு பண்ணிவிட்டேன். அந்த நேரத்தில் அந்த விஷயத்தை உன்னிடம் கேட்டிருக்க கூடாது. இரவு எங்கு செல்கிறாய் என கேட்டது தவறு. இன்று நான் என் தவறுக்கு வருந்துகிறேன். நான் என் தவறை ஏற்றுக்கொள்கிறேன் இளவரசி. என் தவறுக்காக நான் தண்டிக்கப்பட்டுள்ளேன். தயவு செய்து அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். என்னுடன் வீட்டுக்கு வாருங்கள். உன்னை பற்றி கவலையில உங்கள் பெற்றோர் உணவு மற்றும் தண்ணீர் எடுப்பதையே நிறுத்திவிட்டார்கள். அவர்களின் உடல் மெலிந்து முள்ளாக மாறியிருக்கிறது. நீங்கள் இல்லாம உங்கள் மக்களும் மிகவும் சோகமாக இருக்கிறார்கள். இளவரசி, முழு நகர மக்களும் மிகவும் கவலைப்படுகிறார்கள். நீங்கள் இல்லாம உங்கள் மக்கள் மகிழ்ச்சியாக இல்லை, அவர்கள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள் என்று இளவரசி கூறினார். மேலும் இளவரசர் கூறினார், நீ பெரிய தப்பு செய்து விட்டாய். இப்போது அதே தவற மீண்டும் செய்யாதே. இல்லையேல் நான் உன்னை தண்டிப்பேன். இப்போது நான் கண்ணுக்கு தெரிகிறேன். ஆனால் சிறிது நேரம் கழிச்சு என்னை பார்க்க முடியாது. இளவரசின் வார்த்தைகளை கேட்டு இளவரசி சத்தமாக அழ ஆரம்பித்தாள். சிறிது நேரம் கழித்து இளவரசர் கொஞ்சம் பரிதாபப்பட்டு, அன்பே, நீங்கள் என்றால் எனக்கு ரொம்ப இஷ்டம், ரொம்ப பிடிக்கும் என்று கூறுகிறார். நீங்கள் என்ன திரும்ப பெற விரும்பினா நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். இந்த வேலை மிகவும் கடினம், அதே வேலையை நீ தனியாக செய்ய வேண்டும் என்று ராணியிடம் கூறுகிறார் என்று கூற, சொல்லுங்கள் ஆண்டவரே என கூறுகிறார். இதை நான் கண்டிப்பாக செய்வேன். ஆம் இளவரசி, நீங்கள் இந்த நகரத்திலிருந்து மேலே சென்றவுடன் உங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கும். நீங்கள் மிகவும் அடர்ந்த காட்டை காண்பீர்கள். அப்படி 6 காடுகளை கடந்து 7வது காட்டை அடைவீர்கள். அந்த காடு தான் உலகின் மிகவும் அடர்த்தியாக இருக்கும். சுற்று வட்டாரத்தில் உள்ள புதர்களை வெட்டி எறிந்து விட்டு அந்த இடத்தை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்திருக்க வேண்டும். அந்த மரத்தின் அருகே சிங்கம், சிறுத்தை, கரடி, குரங்கு பல வகையான உயிரினங்கள் கூடியிருக்கிறது. அந்த மிருகங்களை எல்லாம் அங்கிருந்து விரட்டிவிட்டு அந்த இடத்தை சாணத்தால் முழுக வேண்டும், சுத்தம் செய்ய வேண்டும். அதை பூசி கங்கை நீரால் புனிதப்படுத்திய பிறகு அங்கே மிக அழகான ரங்கோலி கோலம் செய்ய வேண்டும். அதை உருவாக்கி அந்த இடத்தில் அமர்ந்து பூஜை செய்து அந்த மரத்தை வணங்குங்கள். மதியத்துக்கு முன் இந்த வேலையை செய்ய வேண்டும். மதியத்துக்கு முன் அந்த இடத்தில் அமர்ந்து சூரிய நாராயணனை ஆவாகனம் செய்ய வேண்டும். சூரியதேவன் இறங்கும்போது அந்த இடத்தை கண்டு சூரியதேவர் மகிழ்ச்சி அடைந்து சொல்வார், இதையெல்லாம் யார் செய்தாரோ அந்த நபருக்கு நான் விரும்பிய வரத்தை தருகிறேன் என கூறுவார். அப்போது நீங்கள் சூரிய பகவானிடம் அவருடைய தேரின் சரியான குதிரையை கேட்பீர்கள். சூரியதேவ் ஆமே என்று சொல்வார். ஆம் சொன்னால் நான் உங்களை சந்திக்கிறேன். இப்படி சொல்லிவிட்டு இளவரசன் தன் படுக்கையில தூங்கினான். விடியலுக்காக காத்திருக்க ஆரம்பித்தாள். விடியற்காலையில கிழவியை பார்த்தாள். பசுவின் வாலை ஒன்றாக பிடித்து கொண்டு பாதாள உலகத்தை விட்டு வெளியே வந்தாள். மேலே வந்த பிறகு இளவரசி வயதான அம்மாவிடம், இப்போது நான் இங்கிருந்து தனியாக போகிறேன். இப்போது நீங்கள் இதை செய்யுங்கள். நீங்கள் என் உணவகம் இருக்கும் இடத்துக்கு செல்லுங்கள். இளவரசி நடக்கிறாள். பல காடுகளை கடந்து இளவரசர் சொன்ன 7வது காட்டை எப்படியோ அடைகிறாள். இளவரசி அந்த இடத்தை சிங்கம், சிறுத்தை, கரடி, குரங்கு போன்றவற்றை விரட்டி மேலும் அதை சுத்தம் செய்கிறாள். சுத்தமாக மாற்றிய பிறகு மறுநாள் நண்பகலுக்கு முன் மீண்டும் அந்த இடத்தை அடைகிறாள். மேலும் அங்கு சென்று கங்கை நீரை தெளித்து அந்த இடத்தை புனிதப்படுத்தினார். பின்னர் இளவரசி சூரியதேவனை தியானம் செய்தார். அவள் கீழே அமர்ந்தாள். இளவரசி இளவரசர் சொன்னதை செய்ய ஆரம்பித்தாள். சூரியன் உதிக்கும் போது சரியாக 12 மணிக்கு அதே மரத்தின் அருகே சூரிய கடவுளின் தேர் நிற்கிறதா என பார்க்கிறார். தேர் நிற்கிறது. தேரிலிருந்து கீழே பார்த்த இறைவன் அங்குள்ள புனிதமான சூழலை கண்டு சூரிய பகவான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். மகிழ்ச்சி அடைந்து, இந்த வேலையை யார் செய்திருந்தாலும் அந்த நபர் என்னிடம் வரம் கேட்க வேண்டும். ஆம், என்னிடமே வரம் கேள் என்று, என்ன வேண்டும், என்னிடமே வரம் கேள் என்று கூறுகிறார். ஒன்றும் யோசிக்க வேண்டாம், வரம் கேளுங்கள் என கூறுகிறார். சூரிய கடவுளின் இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் இளவரசி உடனடியாக சூரிய பகவானின் முன் வந்து வணங்கிவிட்டு எழுந்து நின்றாள். ஆம் கடவுளே, நான் தான் இந்த இடத்தை சுத்தம் செய்து இந்த இடத்தை புனிதமாக்குகிறேன். சூரியதேவ், சரிதேவி, நீ இந்த இடத்தை புனிதப்படுத்தியிருந்தால் இன்று நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்றார். நான் உனக்கு வரம் தருகிறேன், உன் மனதில் உள்ளதை என்னிடம் கேள் என்று என கூறினார். அதற்கு பதிலளித்தாள் இளவரசி. ஓ சூரியதேவ், தயவு செய்து உனது தேரின் சரியான குதிரையை எனக்கு கொடுங்கள் என்று சூரியதேவனிடம் கூறினார். இல்லை, நான் உங்களுக்கு வேறு எதையும் கொடுக்க முடியும், ஆனால் எனது தேரின் சரியான குதிரையை என்னால் கொடுக்க முடியாது. என்னிடம் 12 உள்ளது, மற்ற குதிரைகள் உள்ளது. நீங்கள் விரும்பினா அவற்றில் ஏதேனும் ஒரு குதிரையை கேளுங்கள், ஆனால் எனது சரியான குதிரையை என்னால் கொடுக்க முடியாது என கூறுகிறார்.
சூரியதேவ் மறுத்தாலும் இளவரசி அவனது தேரின் வலது குதிரையை கேட்டுக்கொண்டே இருந்தாள். கடவுளே, உன்னுடைய தேரின் சரியான குதிரையை எனக்கு கொடுக்காவிட்டால் நான் என் உயிரை தியாகம் செய்வேன் ஆம் என கூறுகிறாள் இளவரசி. இதை கேட்ட சூரிய கடவுள் இளவரசிக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்ததால இன்று அவர் தனது வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டியதாயிற்று. வெக்கத்தை தக்க வைத்துக் கொள்ள சூரியதேவ் இளவரசியிடம் கொடுத்த வாக்குறுதியை திரும்ப பெற முடியவில்லை. அதற்கு சூரியதேவ், சரி போ, நான் உனக்கு என் வலது குதிரையை சரியான குதிரையை கொடுக்கிறேன். ஆனால் அதுதான் குதிரையால உன்னை இங்கு காண முடியாது, நீ அதை இவ்வுலகில காண்பாய். மேலும் சூரியதேவ், பாதாள உலக மக்கள் இருக்கிறார்கள், அங்கு போய் இந்த குதிரையை தேடுங்கள், தேடி கண்டுபிடிங்கள் என கூறுகிறார். இளவரசிக்கு ஒரு வரம் கொடுத்த பிறகு சூரிய கடவுள் மறைந்தார். இளவரசி அவள் இடத்துக்கு சென்றாள். அவள் உணவகத்துக்கு திரும்பினாள். மாலையில அவள் வயதான தாயுடன் அந்த கல்லின் அருகில் சென்றாள். மாலை ஆனவுடன் கபில பசு அங்கு வந்தது. அவர் தனது சிங்கத்தை கொன்று மாடு உள்ளே சென்றவுடன் சுரங்கப்பாதையிலிருந்து கல்லை அகற்றினார். இளவரசி வெளியேறும்போது இளவரசனையும் வயதான தாயையும் பிடித்தாள். ஆம், பாதாள உலகத்தை அடைந்தது. மீண்டும் அதே சம்பவம் அவர்கள் முன்னால் நடக்கிறது. குதிரை வந்து குளத்தில் குளித்துவிட்டு அவர் ஒரு இளவரசனாக மாறி அவரது படுக்கையில் அமர்ந்து சாப்பிடுவார். சாப்பிட்ட பிறகு இளவரசர் மீண்டும் கிளியிடம் தனது பெற்றோர் பூமியில் எப்படி இருக்கிறார்கள் என்று கேட்டார். கிளி சொன்னது, இளவரசரே, உன் பெற்றோர்கள் உன்னை பற்றி கவலைப்பட்டு இறக்கும் தருவாயில இருக்கிறார்கள். இதை கேட்டதும் இளவரசனின் கண்களில் கண்ணீர். அதற்கு பிறகு, ஏ கிளி, என் ராஜ்யத்தை நடத்துவது யார் என்று கேட்டான். உங்கள் பிரதமரால மாநிலம் நடத்தப்படுகிறது. படிப்படியாக அவர் உங்கள் மாநிலத்தில் செல்வத்தை பெறுகிறார். அவர் ஒரு சூத்திர மந்திரி. எல்லாவற்றையும் அபகரித்து மக்கள் மீது பெரும் அடக்குமுறைகளை இழைத்து இப்படி பல அட்டுழியங்களை செய்து வருகிறார் ஒருவர். ஆம், இப்போது கிளி சொன்னதை கேட்ட இளவரசன் மிகவும் கோபமடைந்தான். இளவரசன், ஏ கிளியை, இதையெல்லாம் கேட்டுவிட்டு என் மனைவி இப்போது என்ன செய்கிறாள் என்று கேட்க ஆரம்பித்தான். பின்னர் கிளி எதுவும் சொல்லவில்லை. இப்போது அது ராணியின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அவள் பதில் சொல்ல ஆரம்பித்ததும் ஓடி வந்து தன் கணவனுக்கு முன்னால் வந்தாள். அதே நேரத்தில் இளவரசன் ராணியிடம், இளவரசி, இப்போது நான் உன்னை அடைந்தேன். உனது தவத்தாலும் பக்தியாலும் என்னை வென்றாய். இப்போது இளவரசி, ஆண்டவரே, இப்போது என்ன செய்ய? ஆம், நீங்கள் மீண்டும் குதிரையாக மாறமாட்டீர்கள். இல்லை ராணி, நீங்கள் என்ன சூரியனாக்கி விட்டீர்கள் என்று பதிலளித்தார். நான் அதை தெய்வங்களிடம் கேட்டேன், அதனால நான் உன்னுடையவன். இப்போது நான் குதிரையாக மாறமாட்டேன். இளவரசர் இளவரசியிடம், இளவரசி, நீங்கள் என்ன பெற வந்துள்ளீர்கள். எத்தனையோ துன்பங்களை சுமந்து, பல துன்பங்களை சுமந்து சூரிய பகவான் என்னை அந்த பிறவியிலிருந்து விடுவித்து விட்டார் என கூறுகிறார். இளவரசியை மிகவும் அன்புடன் அணைத்து அவளது கண்ணீரை தன் ஆடையிலிருந்து துடைத்தான். நேரம் கழிந்தது. காலை வந்ததும் அந்த பசு பூமிக்கு வரத் தொடங்குகிறது. இளவரசன் தன் மனைவியை அழைத்து கொண்டு அந்த வயதான தாயிடம் செல்கிறான். அவன் பசுவின் வாலை பிடித்து கொண்டு பூமிக்கு வருகிறான். வயதான தாயும் இளவரசனும் நேராக உணவகத்துக்கு செல்கிறார்கள். அங்குள்ள அனைத்து பொருட்களையும் மக்களுக்கு பகிர்ந்தளித்துவிட்டு தனது ராஜ்யத்துக்கு திரும்பினார். பிரதம மந்திரி இளவரசரை பார்த்து பயப்படுகிறார். ராஜாவுக்கு மகன் இல்லை, அதனால ராஜாவும் மிகவும் வயதாகிவிட்டதால இப்போது ராஜ்யம் அவனுடையதாக இருந்தது. இப்போது இளவரசன் வந்ததும் அவர் பிரதமரை கைப்பற்றி சிறையில் அடைத்தார். முன்பு போலவே அவனது அரியணையில அனைத்தையும் அவர் கையில் எடுத்தார். இளவரசன் தனது வயதான பெற்றோரை சந்திக்க சென்றபோது இளவரசன் பிரிந்ததில் அவனது பெற்றோர் முற்றிலும் மகிழ்ச்சி அடையவில்லை. மெலிந்திருந்ததை காண்கிறான். மகனின் வருகையை பார்த்து ராஜா மற்றும் ராணியின் கண்களில் கண்ணீர் பொழிந்தது. வயது அதிகரித்து வருவதால மகனுக்காக காத்திருக்கும் போதே இருவரும் முதுமை அடைந்து விட்டனர். சக்தி மிச்சமில்லை. இருவரும் தங்கள் மகனை கண்டவுடன் அவர்கள் உடனடியாக அவர்களை மிகுந்த அன்புடன் தழுவினார். ராஜாவும் ராணியும் தங்கள் மகனை பார்த்த பிறகு தங்கள் மகனை அரவணைக்க தொடங்கினர். புதிதாக பிறந்தவர் போல படுக்கையிலிருந்து எழுந்து உட்கார தொடங்குகிறார். இளவரசன் திரும்பிய செய்தி ராஜ்யம் முழுவதும் பரவியது. இப்போது அந்த ராஜ்யத்தின் மக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றனர். இளவரசன் தேரில் அமர்ந்து தனது குடிமக்கள் அனைவருக்கும் தரிசனம் அளித்து வாக்குறுதிகளையும் அளிக்கிறார். இனி உங்களை யாரும் ஒடுக்க மாட்டார்கள் என்று என் தந்தைக்கு வயதாகிவிட்டது. தந்திரமான மந்திரி அவர் விருப்பப்படி செய்ய தொடங்கினார். இனி கவலை இல்லை, அவர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இப்போது யாரும் உங்களை இப்படி சித்திரவதை செய்ய மாட்டார்கள். மன்னன் சுதாஸ் மற்றும் ராணி சோனாவோ தங்கள் மகனை அரசனாக்கிய பிறகு கடவுளை வணங்குவதற்காக காட்டுக்கு சென்று அங்கே தவம் இருக்கிறார்கள். இளவரசர் தனது காதலியுடன் தனது ராஜ்ய வேலையை மகிழ்ச்சியுடன் தொடங்குகிறார். ஒரு மனைவி தன் கணவனுக்கு முழுமையாகவும் உண்மையாகவும் இருந்தா, அவள் தன் கணவனுக்கு விசுவாசமாக இருந்தா தலையெழுத்தையும் மாற்ற முடியும் என்பதே இதன் பொருள். பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய கடவுளை கூட தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருந்தான். அது எவ்வளவு பெரிய விஷயம் நண்பர்களே. பெண்களின் மிகப்பெரிய குறை என்னவென்றால் அவர்கள் எந்த வேலை செய்தாலும் வற்புறுத்தாமல் இருந்திருந்தா நான் உன்னை பிரிந்திருக்க மாட்டேன். ஆம், பெண்களின் குணங்களை பற்றி பேசினால் விவரிக்க முடியாத பல குணங்கள் அவர்களிடம் உள்ளது. பெறுவது மிகவும் கடினம். ஆனால் சில குறைபாடுகளை பற்றி நாம் பேசினால் பெண்களுக்கு 3 தோஷங்கள் அழிவுக்கு வழிவகுக்கும். இரண்டாவது தவறு பொய், அழுகை மற்றும் மூன்றாவது தவறு கடுமையான வார்த்தைகள். திரௌபதியின் பிடிவாதத்தில் மகாபாரதம் முடிந்தது. சுமங்காவின் பொய்க்கூச்சலால ராவணனின் வம்சத்தை அழித்து விட்டது. பெண்களின் கடுமையான குரலால எத்தனை வீடுகள் அழிந்தன என்று தெரியவில்லை. யாருக்கு அமிர்தம் அருந்துவது, யாருக்கு விஷம் கொடுப்பது என்பது அவளை பொறுத்தது. ஆனால் பெண்ணின் தியாகம் அன்பும் தவமும் சார்ந்தது. இதை பற்றி நாம் பேசினா அதற்கு எல்லையே இல்லை. ஒரு பெண் தன் கணவனின் உயிரை காப்பாற்ற எமலோகத்தை கூட அடைகிறாள். நாம் தீமைகளை பற்றி பேசினால் அவள் கணவனின் மரணத்துக்கு தானே காரணம் ஆகிறது. இந்த கதை எப்படி இருக்கிறது? பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க.